வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வாலறிவன் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். வாலறிவன் வாலறிவன் பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா என்ன, அது தெரியணும் இல்லையா? அப்போ வாலறிவன் என்பது சித்தர்களுடைய படிநிலையில் ஒரு இடையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சித்தர்களை 10 படிநிலைகளாக பிரிக்கிறாங்க. முதல்ல இந்த ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொட்டு உணர்தல், இது ஐந்தறிவு உள்ள மிருகங்கள் வரைக்கும் நம்ம சொல்லக்கூடியது. ஆறாவது அறிவு என்றது மனம் என்றும் சிந்தனையுடைய பகுத்தறிவு கொண்ட ஆறாவது அறிவு. இது மனிதர்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். அப்போ உற்றறிவு ஏழாவது அறிவு, உணர்ந்தறிவு எட்டாவது அறிவு, கற்றறிவு ஒன்பதாவது அறிவு, காந்தறிவு 10வது அறிவு, 11வது அறிவு தான் வாலறிவு, வானறிவு, வாலறிவன் அப்படின்னு சொல்லுவாங்க, வான் பற்றிய அறிவு. அப்ப இதுக்கு மேல 12வது அறிவு தான் பெரும் சித்தர்கள், 13வது அறிவு அன்னர்கள், 14வது அறிவு பெரும் அன்னர்கள். அதற்கு மேல போறவங்க தான் தெய்வ கண்ணோன் அப்படிம்பாங்க. தெய்வ கண்ணோன்னா யாருன்னா அணுவை பார்த்து உற்று உணர்ந்து அறியக்கூடியவர்கள், அவங்கள தான் தெய்வ கண்ணோன்பாங்க. அப்ப சித்தர்கள்ல அந்த நிலைக்கு போனவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய ஆதி சித்தன் சொல்லக்கூட ஆதி யோகின்னு சொல்லக்கூடிய முதல்ல சிவன் தான் சொல்லுவோம். அடுத்ததாக வந்த ஆளுமை யாருன்னா முருகன். அப்புறம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா ராவண, இந்திரன், குபேரன் இப்படியெல்லாம் வராங்க. இதில் நம்ம ஒரு சிலர் மட்டும் கடவுள்களாக கும்பிடுறோம். கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ணன் வந்து எங்கே பிறந்தாருன்னா தென் தமிழகத்தில் ராஜபாளையம் பகுதியில் பிறந்தவர். இன்னைக்கு அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால்கோவாலாம் மிக அருமையாக செய்ய ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணன் கோயில் அங்கே தான் இருக்குது. தமிழகத்தில் ஒரு இடத்துலையும் கிருஷ்ணன் கோயில் அங்கே ராஜபாளையத்தில் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்ததாக கேரளாவில் ஒரு இடத்துல இருக்குது. அப்புறம் திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள், ஐயப்பன், இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இவங்களெல்லாம் வாலறிவன் அப்படின்னா இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம்னா, இந்த தவளையினுடைய குஞ்சு சின்னதாக இருக்கும், காலெல்லாம் இல்லாமல் ஒரு தலை இருக்கும், பின்னாடி ஒரு வால் இருக்கும், அப்படி தண்ணியெல்லாம் இப்படி இப்படி நீந்தி நீந்தி போகும். அதுக்கு பேரும் வாலறிவன். மனிதர்களுடைய உயிரணுவிற்கு பேரும் வாலறிவன். அது பார்த்தீங்கன்னா அப்படி நேராக வச்சோம்னா அந்த ஸ்பெர்ம் இருக்கு இல்லையா, விந்தணுக்கள், உயிரணுக்கள், ஒரு தலை இருக்கும், தலைப்பரட்டை மாதிரி தவளை குஞ்சு மாதிரி இருக்கும், பின்னாடி வால் இப்படி இப்படி இருக்கும், அதான் இப்படி நீச்சல் அடிச்சு போகும். இது யார் முதல்ல கண்டுபிடிச்சான்னா முருகன். அதனுடைய வடிவம் தான் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். அதுக்கு பேரும் வாலறிவன்.
சரிங்களா? அப்போது இந்த சித்தர்களுடைய படிநிலை வாலறிவன் என்பது வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னா, இந்த 11வது அறிவு தான் வாலறிவன். அது வரைக்கும் உள்ளவங்க தரையிலிருந்து இந்த வானத்தை பார்த்து நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் வான்மண்டலங்களையும் இந்த பருவங்களையும் கவனித்து குறிப்பெடுத்து கவனித்து ஒரு விதமான கணக்குகள் போடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து கணிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு பிரிவு இருக்குது, கிராமணின்னு சொல்லி. அது இன்றைக்கு அது வேறு சப்ஜெக்ட். அடுத்ததாக இதற்கு மேல் இருக்கக்கூடிய வாலறிவனுக்கு மேலே போயிட்டாங்கன்னா இவங்க வானத்தில் கூடுவிட்டு கூடு பாயக்கூடிய அமைப்பில் அல்லது தன்னுடைய உடல் எடையை மெட்டாபிசிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக மேலெழுப்பக்கூடிய லெகிமம் சக்தியை படைத்தவர்கள். இவங்க மேலே வரைக்கும் போய் நட்சத்திரம், வான்ம கோள்கள் இதெல்லாம் இப்போ ஆய்வு செய்யப்படுவாங்க. இதை மிகப்பெரிய சித்தர் யாருன்னு பார்த்தா திருச்சியை ஆட்சி செய்த திருமால் என்ற மால் சித்தர். நம்ம இன்னைக்கு பெருமாளை கும்பிட்டுட்டு இருக்கோம். அவர் தான் இந்த பிரபஞ்சம் உருவான பெருவெடிப்பு நிகழ்ந்த அண்டவெடிப்பு நிகழ்ந்த இடம் இருக்கு இல்லைங்களா, பிக் பேங் தியரி, அந்த நெபுலா வெடித்து சிதறிடும் அது வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த வாலறிவன் அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இதெல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். இது அப்படியே உள்ளே போனால் பெரிய சப்ஜெக்டாக போயிட்டே இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன வீடியோ போடுவோம். இதுதான் வாலறிவன் பற்றிய ஒரு சிறு விளக்கம். நன்றி, வணக்கம்.